ஒதுக்கி வைக்கப்பட்ட டியூன்கள் உன்னதமான பாடல்களாக ஆன கதை. இயக்குனர் ஆர்.வி. உதயகுமார் இயக்கிய படம் எஜமான். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு நாளும் உனை மறவாத என்ற பாடலும் நிலவே முகம் காட்டு என்ற பாடலும் மிகவும் பிரபலமானது. இந்த இரு பாடல்களையும் இளையராஜாவிடம் எளிதாக வாங்கியிருக்கிறார் இயக்குனர் ஆர்.வி.உதயகுமார். ஒருமுறை இளையராஜா போட்டு காண்பித்து சில டியூன்கள் சில இயக்குநர்களுக்கு பிடிக்காமல் போனதால் இளையராஜா கொஞ்சம் மூட் சரியில்லாமல் இருந்திருக்கிறார். அந்த நேரம் எஜமான் பட கம்போசிங்கிற்காக உதயகுமார் சென்றபோது, இன்னைக்கு வேண்டாம் யா, அப்புறம் பார்த்துக்கலாம் என்று இளையராஜா சொல்லிவிட்டார். அவருடைய உதவியாளர் சுந்தரராஜனை பிடித்து, அந்த இயக்குநர்கள் என்ன என்ன டியூன்கள் வேண்டாம் என்று சொன்னார்களோ அதை கொஞ்சம் காண்பியுங்கள் என்று கேட்டிருக்கிறார். அதில் சில டியூன்களை பொறுமையாக பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்த உதயகுமார் அதற்கு தகுந்த வரிகளாக நிலவே முகம் காட்டு என்றும் ஒரு நாளும் உன்னை மறவாத என்றும் இரண்டு பாடலையும் அந்த டியூனுக்கு எழுதினார். சிறிது நேரம் கழித்து வந்த இளையராஜா, நீ இன்னும் போகவில்லையா என்று கேட்டிருக்கிறார். இல்லை சார், நாளைக்கு ரெக்கார்டிங் என்றார் உதயகுமார். நாளைக்கு முடியாது என இளையராஜா சொன்னார். இல்லை சார், டியூன் நல்லா இருக்குது என்று உதயகுமார் சொன்னதும், எந்த டியூன் என்று இளையராஜா கேட்டிருக்கிறார். அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டு போனாங்களே, அதிலிருந்து ரெண்டு டியூன் எடுத்து வச்சிருக்கேன் என்று எஜமான் இயக்குனர் சொன்னதும், உனக்கு பிடிச்சிருக்கிறா என்று இளையராஜா கேட்டதும், ஆமாம் சார் என்று கூறினார் உதயகுமார். மேலும் அவர் எழுதிய வரிகளையும் இளையராஜாவிடம் காட்டியுள்ளார். அதை பார்த்த இளையராஜா டியூனுக்கு சரியாக இருக்கிறதே என்று ரெக்கார்டிங் செய்ய ஒப்புக்கொண்டார். அப்படி கிடைத்ததுதான் அந்த இரண்டு பாடல்களும். அந்த பாடல்களை இப்போது கேட்டாலும் இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படும்.